ஆடாது அசங்காது வா கண்ணா, ஆடாது அசங்காது வா கண்ணா. உன் ஆடலில் ஈரெழு புவனம் அசைந்து அசைந்தாடுதே, எனவே ஆடாது அசங்காது வா கண்ணா. உன் ஆடலில் ஈரெழு புவனம் அசைந்து அசைந்தாடுதே, எனவே ஆடாது அசங்காது வா கண்ணா. ஆதலில் கணத்தில்லை அம்பல தீரைவனும், ஆடலில் கணத்தில்லை அம்பல தீரைவனும் தன் ஆடலை விட்டு இங்கே கோகுலம் வந்தாய். உன்னாடலை விட்டு இங்கே கோகுலம் வந்தாய். ஆதலினால் சிறு யாதவனே ஒரு மாமையில் இறகினில் மாதவனே, ஆதலினால் சிறு யாதவனே ஒரு மாமையில் இறகினில் மாதவனே, நீ ஆடாது அசங்காது வா கண்ணா. உன் ஆடலில் ஈரெழு புவனம் அசைந்து அசைந்தாடுதே, எனவே ஆடாது அசங்காது வா கண்ணா. சின்னஞ்சிறு பதங்கள் சிலம்போலி தேடுமே, சின்னஞ்சிறு பதங்கள் சிலம்போலி தேடுமே, அதை செவி மடுத்த பிறவி மனம் களித்திடுமே. சின்னஞ்சிறு பதங்கள் சிலம்போலி தேடுமே, அதை செவி மடுத்த பிறவி மனம் களித்திடுமே. பின்னிய ஜடை சற்றே வகை கலைந்திடுமே, நான் பின்னிய ஜடை சற்றே வகை கலைந்திடுமே. மயில் பீலி அசைந்தசைந்து நிலை கலைத்திடுமே, மயில் பீலி அசைந்தசைந்து நிலை கலைத்திடுமே. பன்னிரு கை இறைவன் ஏறுமயிலொன்று, பன்னிரு கை இறைவன் ஏறுமயிலொன்று பசுந்தோகை விரித்தாடி பரிசளித்திடுமே. தன் பசுந்தோகை விரித்தாடி பரிசளித்திடுமே. குழல் பாடி வரும் அழகா உன்னை காண வரும் அடியார். குழல் பாடி வரும் அழகா உன்னை காண வரும் அடியார். எவராயினும் கனகமணி அசையும் உனது திருநடன் கண்பட்டு போன மனம் புண்பட்டு போகும். எவராயினும் கனகமணி அசை உனது திருநடனம் கண்பட்டு போன மனம் புண்பட்டு போகுமே. ஆடாது அசங்காது வா கண்ணா உன் ஆடலில் ஈரெழு புவனம் அசைந்து அசைந்தாடுதே. எனவே ஆடாது அசங்காது வா கண்ணா.